ஹர ஹர நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திரு ஐயாரா போற்றி போற்றி. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல உமையொரு பாகனுடைய பரிபூர்ண திருவருள் துணையினாலே பெறுதற்கரிய இந்த மனித பிறவியை நாம் பெற்றுள்ளோம். நமது ஔவை மூ மூதாட்டியவர்கள் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று கூறியுள்ளது போன்றும், நமது திருமூல நாயனார் அவர்கள் பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிறவியை பேணாதார் பெறுதற்கரிய பிராணிகளெல்லாம் பெறுதற்கரிய பேரிழந்தாரே என்று தன்னுடைய திருமந்திரத்திலே கூறியுள்ளது போன்றும், நமக்கெல்லாம் எல்லாம் வல்ல பரம்பொருளான பரமேஸ்வரனானவர் அற்புதமான இப்படி ஒரு மனித பிறவியை அருளியிருக்கிறார்கள். இந்த மனித பிறவியிலே நாம் எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய அருளோடு பல நல்ல விஷயங்களை, பல நல்ல சுப நிகழ்வுகளை அனுபவித்து வந்த போதிலும், நம்முடைய பூர்வ ஜென்மத்தினுடைய வாசனை காரணமாகவும் பூர்வ ஜென்மத்திலே நாம் செய்த பாவ புண்ணியங்களினுடைய காரணமாகவும் நாம் சில இன்னல்களை இந்த பிறவியிலே அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. அப்படியாக நமது பிறவி பயனாக இந்த மானுட பிறவியை நமக்கு இறைவன் அருளி இருப்பதற்கு காரணமானதே நாம் அவருடைய திருவடியை அடைய வேண்டும் என்கின்ற பெரும் கருணையின் பெரும் நோக்கத்தோடு தான் நமக்கு அருளி இருக்கிறார்கள். இருந்த பொழுதும் நமது ஜாதகங்களிலே சிறு சில கிரகங்களுடைய பலனானது நமக்கு இன்னல்களை தருகின்றது. இதற்கு மிக முக்கியமான காரணம் நாம் முற்பிறவியிலே செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற்போல்தான் இந்த பிறவியிலே நமக்கு இந்த ஜாதகமானது அமையப்பெற்றுள்ளது. பூர்வ ஜென்மத்திலே நாம் நிறைய புண்ணியங்கள் செய்திருந்தால் நமக்கு ஜாதகமானது நல்ல நிலையிலும், பூர்வ பிறவியிலே நாம் பல பாவங்களை செய்திருந்தால் அதற்கு தகுந்தாற் போலது நமது ஜாதக அமைப்பும் அமைவதுதான் இயற்கை. அப்படியாக தான் ஜோதிட சாஸ்திரமும் கூறுகிறது. எப்படி ஒரு பூட்டை தயார் செய்பவன் அதற்குடைய சாவியையும் தயார் செய்வானோ, அதே போன்று இறைவன் பரம கருணாமூர்த்தியாகிய பரமேஸ்வரன் நமக்கு இது போன்று ஜாதகங்களிலே சில இன்னல்களை சில இன்னல்கள் தரும் கிரகங்களை கிரக அமைப்புகளை நமக்கு வழங்கினாலும் அதற்கான பரிகாரத்தையும் நமக்கு வழங்கியிருக்கிறார். அதற்காகவே பல்வேறு திருத்தலங்களில் பல்வேறு திருநாமங்களோடு வீட்டிலிருந்து அருளாட்சி செய்து நம்மை போன்ற பக்தர்கள் அவரை சென்று அணுகினால் அதற்கு தக்க பலனை வழங்கி நம்மை எல்லாம் கடைத்தேற்றி வருகிறார். இன்றைய காலகட்டத்திலே மனிதர்களுக்கு மிக மிக ஒரு அதி தீவிரமான ஒரு ஜாதக விஷயங்களிலே ஒரு அசுபமான சூழ்நிலை என்னவென்றால், திருமணம் நடைபெற வேண்டிய வயதான இருபது வயது முதல் முப்பது வயது வரை உள்ள ஆண் மகனார்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஜோதிடரிடம் சென்றால் முதலாவதாக அந்த ஜோதிடர் அவர்களுக்கு கூறுவது என்னவென்றால், உங்களுடைய ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருக்கின்றது, உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கின்றது, உங்களுடைய ஜாதகத்தில் ராகு இரண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் இருக்கிறார், உங்களுடைய ஜாதகத்தில் கேது இரண்டாம் இடத்திலும் ராகு எட்டாம் இடத்திலும் இருக்கிறார், எனவே உங்களுக்கு தீவிரமான களத்திர தோஷம் இருக்கிறது என்று நமக்கு பலனை கூறுகிறார்கள். அவ்வாறு கூறும்போது நமக்கு திருமணமானது நமது ஜாதக ரீதியாக சற்று தாமதமாக நடைபெறுகிறது. இந்த பலனை நமக்கு அருளியவர் யார்? சாக்ஷாத் பரமேஸ்வரனே தான். அப்படி நமக்கு இப்படி ஒரு இன்னல்களை அவர் அருளும் போதே அதற்கான பரிகாரத்தை நமக்கு அருளியிருப்பார் அல்லவா? அப்படி அந்த ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், புத்திர சந்தான தோஷம், இது போன்ற பல தோஷங்களையும் தீர்வ தீர்த்து வைப்பதற்காக பகவான் பல திரு நாமங்களோடு பல திருக்கோயில்களை அவதரித்த போதும் மிக முக்கியமாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டத்திலே நாகநாதர் என்று பெயர் கொண்டு திரு நாகேஸ்வர கஷேத்திரத்திலே அவர் எழுந்தரிக்க எழுந்தருளியிருக்கிறார். அதுபோன்று வேறெங்காவது இந்த நாமதேயத்தோடு இந்த இறைவன் எழுந்தருளியிருக்கிறார் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போமா? இல்லை. ஆனால் நாகநாதன் என்ற பெயரோடு இன்னும் சில தலங்களிலே இறைவன் எழுந்தருளி அந்த நாகதோஷத்தை தீர்ப்பதற்காகவே சில கோவிலில் தனி கோவில் கொண்டிருக்கிறார். அப்படியான ஒரு கோவிலை தரிப்ப தரிசிப்பதற்காகத்தான் இந்த காணொளி வாயிலாக நாம் இன்று இங்கு இணைந்துள்ளோம். வாருங்கள், அந்த திருக்கோவிலினை நாம் தரிசிப்போமாக. வாருங்கள், அந்த பரிகார திருத்தலத்தை பார்ப்போம் என்று சொல்லியிருந்தோம் அல்லவா? இந்த திருத்தலமானது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டத்திலே திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து மருதாண்டகுறிச்சி வழியாக, அதாவது உறையூர் மருதாண்டகுறிச்சி வழியாக குழுமணி என்னும் கிராமத்திலே அமையப்பெற்றுள்ளது. இந்த குழுமணி என்கின்ற கிராமம் ஒரு காலத்திலே கொழுமணி என்ற திருநாமத்தோடு வீற்றிருந்தது. அதாவது கொழு என்றால் ஏர்கலப்பையினுடைய நுனியை கொழு என்று அழைப்பார்கள். இந்த அழகிய கிராமமானது சுற்றிலும் தன்னால் வயலால் சூழ்ந்த சூழப்பட்ட கிராமமாக ஒரு காலத்திலே இருந்தது. அப்படி சூழப்பட்ட இந்த கிராமத்திலே முக்கிய தொழிலாக உழவு தொழிலானது நடைபெற்று கொண்டிருந்தது. தற்சமயம் இந்த திருக்கோயில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய இடமானதும் ஒரு காலத்திலே வயல் சூழ்ந்த பகுதியாக காட்சியளித்தது. அந்த வயலை ஏர் ஏர்கலப்பையை கொண்டு உழும் பொழுது அந்த ஏரினுடைய கொழு என்று சொல்லக்கூடிய அந்த நுனியானது தர் தந்த தன் தரையிலே நங் நங்கு என்கின்ற சப்தத்தோடு இடித்த பொழுது அந்த உழவு தொழிலை மேற்கொண்டிருந்த அந்த விவசாயியானவர், என்ன இது வித்தியாசமான ஒரு சத்தம் கேட்கிறதே என்று எண்ணி அந்த இடத்தை நோண்டி பார்க்கும் பொழுது, பள்ளம் தோண்டி பார்க்கும் பொழுது இந்த திருக்கோவிலினுடைய ஈசனானவர் அந்த வயலின் நடுவே அந்த அதில் பாதாளத்திலே சுயம்புவாக தோன்றி இங்கு அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதே இத்தலத்தினுடைய வரலாறு. இந்த கோவில் உள்ளே நுழைந்ததும் வலதுபுறத்தில் எல்லாம் வல்ல ஸ்ரீ சித்தி விநாயகப் பெருமானோடு அருளாட்சி செய்கிறார். அந்த இடது பாகத்திலே வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியரோடும் இந்த திருக்கோவிலே அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த திருக்கோவிலினுடைய சிறப்பு என்று சொல்லும் பொழுது இந்த திருக்கோவிலானது மேற்கு நோக்கிய சிவாலயமாக அமையப்பெற்றது. மிக முக்கிய இந்த பரிகாரம் செய்வதற்கே உரித்தான ஒரு முக்கியமான காரணமாகும். ஏனெனில் தினந்தோறும் சூரியன் உது உதிக்கும் திசையானது கிழக்கு. அதே சூரியனானவர் மாலையில் அஸ்தமிக்கும் திசையானது மேற்கு. நமக்கு ஏற்படக்கூடிய நமது வாழ்விலே ஜாதக ரீதியாகவோ இல்லது பலாபலன் ரீதியாகவோ நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் யாவும் எப்படி மேற்கே சூரியன் அஸ்தமிப்பது போல் அஸ்தமிக்க வேண்டுமோ அது போன்ற அந்த கெடுதல்கள் யாவும் மறைய காரணமாக இருப்பது இந்த மேற்க நோக்கிய சிவாலயங்கள். இந்த ஆலயங்களிலே இருக்கக்கூடிய இறைவனை நாம் மனதார ஸ்ரத்தையோடு வழிபட்டேமையானால் எப்படி மேற்கே சூரியன் அஸ்தமிக்கிறாரோ அதுபோன்று நமது சங்கடங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் அஸ்தமி அஸ்தமிக்கும் என்பது யாதொரு ஐயமும் இல்லாத நிதர்சனமான உண்மையாகும். இப்போது இந்த கொழுமணி என்னும் கிராமத்திலே இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரனானவர் கொழுமுனை ஈசன் என்கின்ற திருநாமத்தோடு எழுந்தருளி பிற்காலத்திலே நாகநாதர் என்ற திருநாமத்தோடு இந்த ஆலயத்திலே விநாயகர், சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, அம்பாள் இத்தர தெய்வ தேவதைகளோடு லோகநாயகி என்ற தனது பத்னியுடன் கூடிய சுவாமியாக மேற்கு நோக்கிய சிவனாக இவ்வாலயத்திலே வீட்டிலிருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த கொழுமுனை ஈஸ்வரன் என்கின்ற பெயர் வர காரணமான விஷயத்தை நாம் ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த இறைவன் நாளடைவிலே நாகநாதனாக உருவெடுத்து இந்த ஆலயத்திலே பல நூறு ஆண்டுகளாக வீட்டிலிருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதே இத்திருக்கோவிலுடைய வரலாற்று சிறப்பாகும். பொதுவாக ராகு கேது ஆகிய இரு கிரகங்களையும் சர்ப்ப கிரகங்கள் என்று கூறுவார்கள். சர்ப்பம் என்றால் பாம்பு, நாகம் என்று அர்த்தம். அதுபோன்று அதை நிழல் கிரகம் என்றும் கூட சொல்லுவார்கள். இந்த ராகு கேது ஆகிய இந்த சர்ப்ப கிரகங்கள் நவக்கிரகத்திலே வீட்டிலிருந்து இந்த ஜாதகர்களுக்கு ராகு தோஷம் கேது தோஷம் போன்கின்ற தோஷங்களை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது களத்திர தோஷம், திருமண தடைகள் ஆகியவைகளையும் ஜாதக ரீதியாக ஏற்படுத்துவார். எனவே ராகு கேது என்றால் கொடியவர்கள் என்ற எண்ணத்திற்கு நாம் ஒருபோதும் வரக்கூடாது. ராகுவை போன்று கொடுப்பார்கள் இல்லை என்கின்ற பழமொழி பழமொழியும் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது. எப்போது ராகு கொடுப்பார், எப்போது கேது அருள் செய்வார் என்றால், அந்த ராகு கேதுவை நாம் வழிபடும் விதம் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல்தான் அவர்கள் பலனை வழங்குவார்கள். இந்த ராகு கேது என்று சொல்லப்படக்கூடிய இந்த சர்ப்ப கிரகங்களுக்கு அதிபதி யார்? பொதுவாக நாகங்களுக்கெல்லாம் அதிபதி யார்? நாகராஜா. நாகராஜா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாம்பு கூட்டங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவனுடைய கட்டுப்பாட்டிலே தான் இந்த ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார்கள். அப்படி அந்த ராகுவும் கேதுவும் அதனுடைய தலைவனான நாகராஜாவினுடைய பேச்சை எப்படி கேட்பார்களோ அந்த நாகராஜாவிற்கே அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார்? சாட்சாத் நமது ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த நாகங்களுக்கெல்லாம் நாதனாக இருக்கக்கூடிய இந்த நாகநாத பெருமாள் ஆவார். எனவே ராகு கேதுனுடைய தலைவராக இருக்கக்கூடிய நாகராஜாவிற்கே தலைவராக இருக்கக்கூடிய இந்த நாகநாத பரமேஸ்வரனை வந்து வழிபடுவோருக்கு எந்த ஒரு ராகு கேது தோஷமுமோ அல்லது நாகதோஷமோ சர்ப்பதோஷமோ களத்திர தோஷமோ ஏற்படாது என்பது இங்கு ஆலயத்திலே வந்து வழிபடுவோருடைய கூற்றாக இருக்கின்றது என்பதை இந்த நேரத்திலே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். அதுவும் மேலும் சிறப்பாக இந்த கோவிலுக்கும் நாகத்திற்கும் பல்வேறு விதமான சம்பந் சம்பந்தங்கள் இருப்பது இங்கு வந்து பார்க்கும் பொழுது தெரிகிறது. உதாரணமாக இவ்வாலயத்திலே இருக்கக்கூடிய சர்வசித்தி விநாயக பெருமானை வழிபட்டு அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியரை வழிபடும் பொழுது அந்த சுப்பிரமணியனுடைய வாசலிலே இருக்கக்கூடிய அதனுடைய வாகனமாக இருக்கக்கூடிய இந்த மயிலினுடைய வாயிலே ஒரு பாம்பையும் மயிலினுடைய காலிலே மற்றொரு பாம்பையும் அழுத்தி கொண்டு அந்த ராகுவையும் கேதுவையும் இங்கு சுப்பிரமணியருடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலே அதை ஆட்சி செய்கிறது என்பதை நாம் கண்ணார காணலாம். அதோடு மட்டுமல்லாது சுப்பிரமணிய பெருமானுடைய வாகனமாக மூலஸ்தானத்தில் விட்டிருக்கக்கூடிய அந்த சுப்பிரமணியருடைய வாகனமாகிய மயிலினுடைய வாயிலும் ஒரு நாகராஜாவை, அதாவது இந்த ராகு கேதுனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த நாகராஜாவையே அவருடைய வாயில் அழுத்தி அந்த பாம்பு சம்பந்தமான எந்தவித தோஷமாக இருந்தாலும் இவ்வாலயத்திலே இருக்கக்கூடிய எனது தகப்பனான ஈசனை வந்து வழிபடுங்கள், உங்களுக்கு நான் எல்லா சௌகரியத்தையும் செய்கிறேன் என்கின்ற துவனியிலே என்கின்ற தோரணையிலே சொல்வது போன்று இங்கு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய பெருமான் அருளாட்சி செய்வது மேலும் சிறப்பாக கருதப்படுகிறது.
இந்த முருகப்பெருமானை தாண்டி அடுத்ததாக நாம் சன்னதிக்கு செல்லும் வழியிலே பதினாறு கால் மண்டபத்தின் துவாரமாக நம்மை சுவாமியும் அம்பாளும் வரவேற்கிறார்கள். மேற்கு நோக்கிய சிவனாக ஸ்ரீ நாகநாதேஸ்வரராக அமர்ந்து நமக்கு அருளாட்சி செய்யக்கூடிய இத்தலத்திலே தன்னுடைய உமையொரு பாகனாக இருக்கக்கூடிய தன்னுடைய இன்னொரு பாகமாக லோகநாயகி என்கின்ற திருநாமத்தோடு அம்பாளையும் இந்த ஆலயத்திலே எழுந்தருள செய்திருக்கிறார் எல்லாம் வல்ல நாகநாத பெருமானானவர். லோகநாயகி என்றால் இந்த லோகம் என்றால் உலகம் என்று பொருள். இந்த உலகத்திற்கே நாயகியாக விளங்கக்கூடியவள் லோகநாயகி என்கின்ற திருநாமத்தோடு இத்திருத்தலத்திலே வீற்றிருக்கிறாள். இந்த அம்பாள் சன்னதியினுடைய வாசலிலும் ஒரு நந்தியம் பெருமான் அம்பாளை நோக்கியவாறு, அம்பாள் வடக்கு திசையை நோக்கியவாறு இருந்து அருளாட்சி செய்கிறாள். அம்பாள் சன்னதியை தாண்டியவுடன் அடுத்தபடியாக இந்த திருக்கோவிலினுடைய நாயகராக விளங்கக்கூடியவர், இந்த உலகத்திற்கே நாயகராக விளங்கக்கூடிய நாகநாத பெருமான் நம்முடைய அனைத்து விதமான பாப்பங்களையும் தன்னகத்தே ஈர்த்து கொண்டு நமக்கு இம்மையிலையும் மறுமையிலும் நீங்காத செல்வங்களை அளிக்கக்கூடியவராக அமைதியே திரு உருவாக மேற்கு நோக்கி அமர்ந்து இந்த ஆலயத்திலே அருளாட்சி செய்கிறார். இந்த நாகநாத பெருமானானவர் ஏற்கனவே நாம் இந்த காணொளியிலே கண்ட வண்ணம் கொழுமணி ஈசனாக இருந்து அதற்கு அடுத்தபடியாக நாகநாதர் என்ற பெயரை தன்னகத்தே கொண்டு இவ்வாலயத்திற்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் நாக சம்பந்தமான அனைத்து விதமான தோஷங்களும் நீங்க வேண்டி இந்த திருத்தலத்திலே அமன் அமைந்திருக்கிறார் என்று நாம் முன்னரே குறிப்பிட்டோம். அப்படியாக இந்த நாகநாதர் என்கின்ற சிறப்பு பெயர் அவருக்கு அமைவதற்கான காரணங்களை தற்சமயம் பார்ப்போமாக. கொழுமுனை ஈசன் என்கின்ற இந்த ஈசனானவர் நாம் ஏற்கனவே பார்த்தது போன்று அவராகவே சுயம்புவாகவே தோன்றிய ஈஸ்வரன். இவரை பூமிக்கடியில் இருந்து கண்டெடுக்க காரணமாக இருந்த அந்த கொழுமுனை என்கின்ற ஏர்கலப்பையினுடைய நுனியாகிய அந்த கொழுவானது இந்த பெருமானுடைய சிரசு, அதாவது தலைப்பகுதியிலே முதல் முறை நங் என்று குத்திய பொழுதும், இரண்டாவது முறை நங் என்று குத்திய பொழுதும், மூன்றாவது முறை நங்கு என்று குத்திய பொழுது, மூன்று முறை இந்த சப்தம் கேட்டதுக்கு பிறகுதான் அந்த விவசாயியானவர் அடியிலே ஏதோ இருக்கின்றது என்று இந்த நிலத்தை பூபரீட்சை செய்தார். அதாவது இந்த பூமியை தோண்டி அடி அதன் அடியிலே இருக்கக்கூடிய ஈஸ்வரனை கண்டார். அவ்வாறாக அந்த கொழுமுனை மூன்று முறை இந்த இறைவனுடைய தலையில் சிரசிலே பட்டது.
மூன்று வடுவாக இன்றளவும் இந்த ஈஸ்வரனுடைய சிரசிலே தெரிகிறது. அதை தான் தற்சமயம் இந்த காணொளியிலே நாம் இப்ப கண்டு வருகிறோம். அந்த மூன்று வடுவானது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளையும் தன்னகத்தே கொண்டவர் என்கின்ற பாணியிலேயும் அமைந்திருப்பது மேலும் சிறப்பான ஒரு சம்பவமாகும். அதோடு மட்டுமல்லாது நாம் இறைவனுடைய அந்த பானத்தை உற்று நோக்கும் பொழுது அனைத்து திருக்கோவில்களிலும் அந்த பானமானது ஒரு சமமான பகுதியாகவோ அல்லது வட்டமான பகுதியாகவோ அல்லது வழவழவென்று நேர்த்தியாகவோ இருக்கும். ஆனால் இந்த மூர்த்தி பூமியிலே சுயம்பாக தோன்றியது என்ற காரணத்தினால் அந்த பானமானது கரடுமுரடான பாறாங்கற்களை போன்றே அமைந்துள்ளது. இதில் மேலும் சிறப்பு என்னவென்றால், அந்த ஆவுடையாரை தாண்டி மேலே இருக்கக்கூடிய பானத்தில் இரண்டு புறமும் நாகர், அதாவது ஒரு புறம் ராகு, இன்னொரு புறம் கேதுவானவர் தங்களுடைய உடலை பின்னிக்கொண்டு இந்த பானத்திலே இருக்கும் இருப்பது போன்ற ஒரு அற்புதமான காட்சி இந்த தலத்தை தவிர வேறு எந்த தலத்திலும் நம்மால் காண கிடைக்காத ஒரு அரிய காட்சி. ஆம், இந்த பானத்திலே ராகுவும் கேதுவும் இருந்து நாங்கள் இந்த ஈஸ்வரனை நாடி வருபவர்களுக்கு அவர்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சத்தியப்பிரமாணம் செய்வது போன்றே அவருடைய பானத்திலே இந்த ராகுவையும் கேதுவையும் அடக்கி வைத்திருப்பது இந்த திருத்தலத்தில் மட்டுமே அமைந்திருக்கக்கூடிய மிக சிறப்பானதொரு விஷயமாக கருதப்படுகிறது. எனவேதான் இந்த நாகநாதரை வழிபடுவோருக்கு எவ்விதமான நாகதோஷமும் தீண்டாது, எவ்விதமான நாகதோஷமும் அவர்களை அண்டாது. எந்த விதமான அபரிமிதமான களத்திர தோஷமாக இருந்தாலும் இந்த நாகநாதரை வழிபட்டால் உங்களுக்கு அதிலிருந்து அந்த பாப விமோச்சனமானது கிடைத்து வெகு சீக்கிரமாக இந்த ராகு கேது தோஷமானதும் நாகதோஷமானதும் சர்ப்பதோஷமானதும் நீங்கும் என்கின்ற ரீதியிலே இவ்வாலயத்திலே வீற்றிருக்கக்கூடிய இந்த நாகநாத பெம்மானை வழிபட வர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக இந்த நாகநாத பெம்மானுடைய பிரகார கோஷ்டங்களிலே அந்தந்த கோஷ்ட தேவதைகளாக தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், லிங்கோத்பவர் ஆகிய மூர்த்தங்கள் ஆங்காங்கே அமைய பெற்றிருப்பதும் மேலும் சிறப்பானதொரு விஷயமாக இங்கே பார்க்கப்படுகின்றது. எல்லாம் வல்ல இந்த நாகநாத பெம்மானை வழிபடுவதோடு அவருடைய அனுகிரகத்தை பெற வேண்டி இங்கு சண்டேச நாயனாரும் தனிச்சன்னதி கொண்டு வீற்றிருப்பது மேலும் சிறப்பான ஒரு விஷயமாக இங்கு கருதப்படுகிறது. இது மட்டுமல்லாது இந்த கோவிலிலே நாகநாத பெருமானை இவ்வளவு சிறப்போடு நாம் கொண்டாடும் போதும் மேலும் இங்கு ஒரு கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமானது இவ்வாலயத்தின் நவக்கிரகங்களிலே நம்மால் காண முடிகிறது. அது யாதெனில், இந்த திருக்கோவிலிலே இருக்கக்கூடிய நவக்கிரகம் மிகவும் பிரசித்தமான ஒரு பிரதிஷ்டையாக காணப்படுகின்றது. அதாவது எல்லா திருக்கோவில்களிலும் சூரியன் நடுவில் இருப்பார், மற்ற கிரகங்கள் அதனதன் திசையை நோக்கி வீற்றிருப்பதை நம்மால் காண முடியும். ஆனால் இந்த திருத்தலத்திலே இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் யாவும் அதனுடைய நடுநாயகராக வீற்றிருக்கக்கூடிய சூரிய பெருமானையே நோக்கி எங்களுடைய எல்லா விதமான காரியங்களுக்கும் நீங்களே அனுகிரகிக்க வேண்டும் என்ற தோரணையிலே சூரியனை நோக்கியே மற்ற எட்டு கிரகங்களும் அமைந்திருப்பது இங்கு மிகவும் சிறப்பானது ஒரு பிரதிஷ்டை. அதாவது இந்த பிரதிஷ்டையானது ஆகம பிரதிஷ்டை என்கின்ற ரீதியிலே இந்த கோவிலிலே அமைந்திருப்பது நம்மால் கண்ணால் காண முடிகின்றது. அப்படியாக இந்த கோவிலிலே நடுவாக கிழக்கு நோக்கி சூரிய பெரு சூரிய பகவான் இருக்கின்றார். அவரை பார்த்தவாறு சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனைஸ்சரன், ராகு கேது ஆகிய எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கியவாறு இருக்கின்றது. இந்த நவக்கிரகங்களிலே மேலும் ஒரு சிறப்பான விஷயம் என்னவென்றால், நாம் இந்த காணொளியை எதற்காக பார்க்கின்றோம்? கலத்திர தோஷம், ராகு கேது தோஷம் இருப்பதனால் திருமண தடைகள் ஏற்படுகின்றது, அதற்கு என்ன செய்யலாம் என்கின்ற ரீதியில்தான் இந்த காணொளி முழுக்க நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் நம் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டி இருக்கின்றோம். அதாவது நாம் எல்லாம் வல்ல நாகநாத பெருமானை வழிபட்டாலே நமக்கு எல்லாம் கிடைக்கும் என்ற போதிலும் நமக்கு ஜாதகத்திலே ராகுவும் கேதுவும் நம்மை ஆட்டுவிக்கின்ற இந்த தோஷங்களை குறைக்க வேண்டி இவ்வாலயத்திலே இருக்கக்கூடிய ராகு கேதுக்களை வழிபட வேண்டும். அதாவது இவ்வாலயத்திலே ஈசான திக்கிலே இருக்கக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும் இந்த நவக்கிரக மண்டலத்திலே வீற்றிருக்கிறார்கள். இங்கு வந்து வழிபடும் அனைவருக்கும் திருமண யோகம் கைகூடும் என்பதற்கு ஒரு முக்கியமான சான்று ஒன்று இருக்கிறது. அதாவது இந்த திருக்கோவிலிலே இருக்கக்கூடிய நவக்கிரக மண்டலத்திலே, ஈசான திக்கிலே இருக்கக்கூடிய நவக்கிரக மண்டலத்திலே ராகுவும் கேதுவும் அதன் ஸ்தானங்களிலே இருக்கின்றார்கள். திருமணத்திற்கு காரகமாக விளங்கக்கூடிய கலத்திரக்காரனாகிய சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் சூரியனை பார்த்து வடக்கு திசை நோக்கி நிற்கின்றார். அந்த சுக்கிர பகவானுக்கு வலதுபுறம் ராகுவும் இடதுபுறம் கேதுவும் அருகாமையிலே அமைந்திருக்கிறார்கள். அதாவது கலத்திரக்காரகனாகிய இந்த ரா இந்த சுக்கிர பகவானை கைகூப்பியவாறு அருகாமையில் ராகு பகவானும் கேது பகவானும் நிற்கின்றார்கள். அதாவது சுக்கிரனால் ஏற்படக்கூடிய திருமணத்திற்கு எங்களால் எந்த ஒரு தடையும் இருக்காது. அது எப்பொழுது இருக்காது என்றால், இத்திருத்தலத்திலே வந்து எங்களை வணங்கி இந்த நாகநாதனையும் வழங்கு வணங்குகின்ற எந்த ஒரு அடியார் பெருமக்களுக்கும் திருமண தடை இருக்காது என்கின்ற அந்த ராகுகேதுவும் உச்சரிப்பது போன்று இந்த திருத்தலத்தில் அமைந்திருப்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமாகும்.
இவ்வாலயத்திலே அந்த நவக்கிரக மண்டலத்திலே இருக்கக்கூடிய நடுநாயகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை நோக்கி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களிலே குரு பகவானானவர் மேற்கு திசையிலே இருந்து தனக்கு இடதுபுறம் இருக்கக்கூடிய ராகுவையும் கேதுவையும் தன்னுடைய கடைக்கண்ணாலே பார்த்து அருளுகிறார். அதாவது இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வழிபடுவோர் அனைவருக்கும் ராகுவினாலும் கேதுவினாலும் ஏற்படக்கூடிய எல்லா தோஷத்தையும் நீக்க வேண்டி இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் சூரியனோடு கூடு கூடி நமக்கு அனுகிரகம் செய்கிறார்கள் என்பது இந்த காணொளி மூலமாக நமக்கு தெரிகின்றது. இறுதியாக நமது இந்த இந்த காணொலியினுடைய இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறோம், நிறைவு பகுதியை அடைந்திருக்கிறோம். அதாவது என்னவென்றால், உண்மையாகவே நமது ஜாதகத்திலே இருக்கக்கூடிய களத்திர தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், நவக்கிரக தோஷங்கள் யாவும் நீங்க வேண்டி, நாகதோஷங்கள் இத்தியாதிகள் நீங்க வேண்டி எல்லாம் வல்ல இந்த நாகநாத பெருமானையும் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகுகேது பகவானையும் வழிபட்டால் இந்த திருக்கோவிலுக்கு வந்து வழிபடுவோர் அனைவருடைய எல்லா விதமான நாகதோஷங்களையும் நீக்கி நாகநாத பெருமானானவர் நமக்கு சகல சௌபாகியங்களையும் அருளி இம்மையிலும் மறுமையிலும் நீங்காத செல்வங்களை நமக்கெல்லாம் பெற்று தருவார் என்பது இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த திருத்தலத்திலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சா மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு முப்பதுக்குள்ளாக இருக்கக்கூடிய ராகு காலங்களிலும், திங்கட்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் இருக்கக்கூடிய ராகு கால நேரங்களிலும் இரு தினங்களிலும் இந்த ராகு கேதுவிற்கும் ஸ்ரீ நாகநாத பெருமானுக்கும் சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது. அதாவது யாருக்கெல்லாம் தங்களுடைய ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருக்கிறதோ, நாகதோஷம் இருக்கிறதோ, சர்ப்பதோஷம் இருக்கிறதோ, ராகுகேது தோஷம் இருக்கிறதோ அவர்கள் யாவரும் ஜாதகருடைய அறிவுரையை ஏற்று இது போன்ற தோஷங்கள் சீக்கிரம் திருமணம் நடைபெறாமல் திருமண தடைகள் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் யாவும் தங்களுடைய ஜாதகத்தை எடுத்து கொண்டு வந்து இந்த நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு சிறப்பான அபிஷேகம் செய்து அவர்களுக்கு அர்ச்சனை செய்து உங்களுடைய ஜாதகத்தை இவருடைய பாதத்தில் வைத்து அதற்கு பிறகாக இந்த ஜாதகத்தை உள்ளே இருக்கக்கூடிய நாகநாதரிடம் சமர்ப்பணம் செய்து அவருக்கும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுவோருக்கு சரியாக பதினோரு வாரங்களிலே இதற்கான தீர்வுகள் கிடைக்கும் என்பது இந்த காணொளி மூலம் உங்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே பக்தர்களாகிய தாங்கள் அனைவரும் தங்களுடைய தோஷங்கள் நீங்கி எல்லாம் வல்ல நாகநாத பெருமானுடைய பரிபூர்ண திருவருள் பெற்று அதிசீக்கிரமாக தங்களுடைய திருமண தடைகள் யாவையும் நீக்கி தம்பதி சமேதராக வந்திருந்து இந்த நாகநாதரை வழிபடு வழிபடுவீர்கள் என்பது என்று சத்தியமாக கூறி இந்த காணொளியை இதனோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.